எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோங்க. அது சட்டியில் தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. அதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மிளகு, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும். அரை ஸ்பூன் சோம்பு, மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்காங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். நான் ரஃப்பாக தாங்க நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே பெரிய சைஸில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சு நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டி வச்சுருக்கேங்க. 100 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நறுக்கி போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் வெண்டைக்காயெலாம் வந்து அந்த உப்பு புளி காரம்லாம் ஊறும் போது தனியாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களாம் இந்தமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. வெண்டைக்காவும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி தேங்காயெலாம் அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நான் மிக்சி அலசின தண்ணி ஊற்றுறேங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் இதில் ஊற்றிடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுட்ருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பவுடர்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் கரெக்டாக போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு சூடான சாப்பாடு போட்டு இந்த புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.